அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. PN road ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பெருமாநல்லூர் டு RS புரம் போகிற வழியில் இந்த இடம் வந்து இருக்குது. மொத்தமாக 2.5 சென்ட்டு தான் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, நிறைய வீடுகளும் வந்து கட்டிகிட்ருக்காங்க. பாதை வசதியும் இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து 16 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மார்க்கெட் ரேட் வந்து 18 லட்சம் பக்கம் போகுது. அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு 2 லட்சம் பக்கம் குறைவாக தராங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.